ஜோதிடரே, எதுக்கு வண்டி நிறுத்துனீங்க? எங்கே போகிற வர இடத்துலலாம் டக்கு டக்குன்னு நிறுத்திக்கிறீங்க, என்னான்னு ஒன்றும் புரியல.
வணக்கம். ஒன்றும் இல்லைங்க, இப்போ இருக்கிற பெரிய பிரச்சனை எல்லாருக்குமே சிக்கன், மட்டன், எண்ணெய் குழம்பு, வறுத்தது இப்படி ஏதாவது சாப்பிட்டோன்னே இந்த நெஞ்சு எரிச்சல் வரும். அன்டாசிட் ஜெல்னு சொல்லிட்டு ஒன்று வயிற்றுலேருந்து சுரக்கும், அன்டாசிட்டி அப்படின்னுவாங்க. அப்போ இது வந்து எப்படி குறைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும், அதில் குடலில் ஓட்டை இருக்குது, அந்த ஓட்டை எப்படி அடைக்கணும் அப்படின்னாலும் ஒரே ஒரு சின்ன மூலிகை தான். அதை சாப்பிட்டான்னு வச்சிங்களா உங்களுக்கு கண்டிப்பாக அதில் இருக்கக்கூடிய பால் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ரிலீஃப் கிடைக்கும். நூறு பர்சன்ட் உண்மை. சித்தாவிலையும் இருக்குது. அந்த அந்த மூலிகை பார்த்தா சரி நிறுத்துறேன். இந்த ஏரியாவில் நிறைய இருக்கும், வரப்பு வயல் ஓரத்தெல்லாம் இருக்கும். அது பாருங்கள்,
எது சொல்லுங்கள், எது?
இதை இதை பாருங்கள், அறுக்கிறேன் பாருங்க. இதுதான் செடி, இப்படி கிள்ளிக்கலாம். இது பாருங்க, இதில் வந்து பார்த்தீங்கன்னா பால் வரும் பாருங்க. இது பாருங்க, பால் இருக்கா? இந்த பால் இது பாருங்க, இதிலெல்லாம் பால் வரும்.
ஆ ஆ ஆமாம், பால் வருது. ஆமாம், பால் வருது.
இந்த பால் வந்து கண்டிப்பாக வந்து நமக்கு அல்சரு, குடலுக்கு நல்லது, குடல் குளிர்ச்சியாக இருக்கும், அல்சர் வராது.
குடலுக்கு நல்லதா?
இது வந்து நம்ம அப்படியே கூட யூஸ் பண்ணலாம்.
Okay okay. அது எப்படி சாப்பிட்ணுங்களா?
பார்த்தீங்களா?
அதை பச்சையாக சாப்பிட்லாமா?
இல்லை அப்படியே பச்சையாக சாப்பிட்லாம். ஆமாங்க, பாருங்க, எடுத்துக்கிட்டேன். இவ்வளோ இந்த தலை
ஓ, க என்ன டேஸ்ட் எப்படி இருக்குது அது?
டேஸ்ட் வந்து நார்மலாக சப்புன்னு தான் இருக்கும்.
ஆ
ஆனால் அதில் இலையில கூட பால் இருக்குது, அது உடலுக்கு நல்லதுங்க.
ஆ ஆ ஆ ஆ
நெஞ்செரிச்சல்லாம் வராது. தொடர்ச்சியாக ஒரு கிடைக்கும் போதெல்லாம் சாப்பிடுங்களேன், சரியாயிடும்.
ஆ குடல் புண்ணு இந்த மாதிரி இருக்கு.
குடல் புண்ணாற்றம் எவ்வளோ ஓட்டையாக இருந்தாலும் வந்து சரி பண்ணும்.
ஓ,
இது நிறைய கிராமத்தில் இருக்கும், தெரியும்.
இதை நான் கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காமிங்க அதை. ஓகே ஓகே, இதுதானா? இது கிராமத்துப்புறத்தில் வயல்.
அம்மான் பச்சரிசி, இது பேர் வந்து அம்மான் பச்சரிசி.
ஓகே ஓகேங்க, ஓகே.
நன்றி.